பீச்சில் அந்த பயில்வான ரேகா நாயர் செருப்பு கழட்டி அடிக்க போனாங்க இல்லையா, அந்த மாதிரி நாலு பேர் அடிச்சா சரியா வரும்.
ஆமா, ஆமா. அடிக்கிற அளவுக்கு போறது சரியா?
ஆமா, வேற வழி கிடையாது. அவனை இப்ப அந்த பொண்ணு ரொம்ப பொலைட்டா விளக்கம் கொடுக்க போறாங்க, கேட்கல.
ஆமா.
அப்ப ரேகா நாயர் ஸ்டைல் தான் கரெக்டு. இன்னும் கௌரி கிஷான் அந்த இஷ்யூவை வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க, வாழ்த்துக்கள். இந்த மாதிரி
வாழ்த்துக்கள். ஆனா அவன் திரும்பவும் நான் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்றானே, ராவா பேசுறானே அவன்.
ஆமா, போலீஸ்ல புகார் கொடுக்க வேண்டியதா. அடுத்து
உடல் எடை, நடிகையோட உடல் எடையை ரசிகன் தெரிஞ்சுக்க விருப்பப்படுவான் சார். இதுதான் சார். எதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும்? இல்லையே, நான் ஒரு சீனியர் பத்திரிக்கை, அவங்க புரிஞ்சுக்கிட்டதுக்காக நான் மன்னிப்பு கேட்க முடியாது சார்.
பச்சை பொறுக்கியா பேசுறான். உன்ட்ட அப்புறம் என்ன ட்ரம்பை பத்தி கேட்க முடியும்?
ம், ம்.
நீ இப்போ உடம்பு எடை என்னன்னு கேட்ப, அப்புறம் நாளை அப்புறம் அதுக்கு பிறகு சைஸ் என்ன, பர்ஸ்ட் சைஸ் என்னன்னு கேட்ப. இப்படி ஆரம்பிப்ப நீ.
இன்னைக்கு வேட்டு கேட்குறாங்க காமெடி, நாளைக்கு என்ன கேட்பாங்க? அதுதான் நம்ம நம்ம தான் கொடுக்குறோம் அந்த பவரை. நம்ம ஒன்றும் சொல்லாமல் அப்படியே சிரிச்சுட்டு வாய மூடிக்கிட்டு இருந்தால் நாளைக்கு இதுவும் கேட்பாங்க, அதுக்கு மேலேயும் கேட்பாங்க.
பொது இடங்கள்ல நாகரிக நயம் நயமான கனவான்கள் மாதிரி நடிச்சுக்கிறது, பின்பக்கம் ரொம்ப வக்கிரமாக இருக்கிறது, ரூமுக்கு கூப்பிடுறது, அவங்களுடைய வாய்ப்பை பயன்படுத்தி அவங்கள இந்த மாதிரி ஃபிசிக்கலாக தொந்தரவு பண்ணுறது, இப்படி ஆளுங்க நிறையா இருக்கான் சினி ஃபீல்டில்.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
குறிப்பாக அந்த சினிமா சார்ந்த ஃபங்க்ஷனில் ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேரில் நிறையா பேர் உள்ளே போய் பெண்களுக்கு எதிரான கேள்வியை கேட்கல ஒரு அவ்வப்போ சர்ச்சை வர்றது பார்த்துருப்பீங்க. முன்ன கூட பார்த்துருப்பீங்க, கூல் சுரேஷுங்கிறவர் ஒரு பொண்ணு தொகுப்பாளி மேலே மாலையை போட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா க கௌரி கிசான் அப்படிங்கிற ஒரு நடிகை, நைன்டி சிக்ஸ் நடித்த ஒரு பிரபலமான நடிகைன்னு வச்சுங்களேன், அவங்க கூட என்னன்னு சொல்லி கேட்டல அது ஒரு பெரிய தள்ளுமுள்ளாகி பேசும் பொருளாகி இன்றைக்கி அந்த லேடி மறுபடியும் நான் செஞ்சது சரிதான், அவங்க பேசுகிறது தப்பு தான் பேசியிருக்காங்க. ஆனால் இப்போ கூட நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் கேட்டது என்ன தவறு இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
இல்லை, அவங்க நடிகை நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாங்க. அதில் ஒரு தூக்கி அவங்கள தூக்குற மாதிரியான ஒரு காட்சி வருது.
ம்
அதை சொல்லி அந்த ரிப்போர்ட்டர் என்ன கேட்குறாருன்னா, அவங்க எடை எவ்வளவு அப்படின்னு கேட்குறாரு.
ம் ம்
இப்போ இது அப்போ அந்த கேள்வியை அவங்க அப்செக்ஷன் பண்ணுறாங்க. பண்ணுறாங்கன்னா அதை விட்டுறணும். அதாவது நீங்கள் ஜாலிக்காக கேட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க அப்செக்ஷன் பண்ணும்போது நிறுத்திக்கிறணும்.
ம் ம்
இந்த இந்த படத்தில் சொல்கிற மாதிரி நோ மீன்ஸ் நோ தான்.
ம் ம்
அப்போ அதை அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்கன்னா அதை கேட்டுட்டு அதை விடணும். அவன் என்ன பண்ணுறான்னா அந்த ரிப்போர்ட்ரு திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை வ- வளர்த்துக்கிட்டே போகிறான்.
ம் ம்.
உங்கள்கிட்ட அப்புறம் வேற என்ன கேட்க முடியும்? இது சம்மந்தமாக இது உண்மையிலேயே அந்த நபரை அபியூஸ்ல கைது செய்யணும்.
ட்ரம்ப்ட்ட கேட்க முடியுமா? ட்ரம்பவா கேட்க முடியும்னு கேட்குறாரு. என்ன சார்?
ஏன்னா அவங்க மறுத்ததுக்கு பிறகு இப்படி திமிரா பேசுறது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நிச்சயமா உரிமை மீறல் தான்.
ம். ம், ம், ம்.
சரியா? அவங்க இ- இத்தனைக்கும் ஏன் ஏன் எடையை நீ ஏன் கேட்குற அப்படின்னு சொன்னா, உங்கள்கிட்டயா கேட்டேன், டைரக்டரை கேட்டேன்றான்.
ம்.
அதான் முட்டா பசங்க, உனக்கு ஆகாதவன் அவன்லாம் ரிப்போர்ட்டர் அன்னைக்கு வரான்றதுக்கு இது உதாரணம்.
ம். ம், ம்.
அப்ப இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பெண் என்பவள் வந்துட்டு அவங்கள பத்தி கேள்வி கேட்குறாரு, அவங்க பதில் சொல்றாங்கன்னா ஆஹ் அவங்கள பேசவே விடலை, அந்த பொண்ணு பேசவே விடலை.
ம். ம்.
அது கேக் அவங்க சொல்ற பதிலை பொருட்டா எடுத்துக்கல. நான் ஓன்ட்ட கேட்கல அப்படின்றான், அப்படித்தான் கேட்போன்றான். ஓன்ட்ட நான் இப்போ ட்ரம்பை பத்தியா கேட்கணும், கேட்க முடியுன்றான்.
ம். இல்ல, அது கூட அந்த பொண்ணு நீங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன் அதை பத்தி சொல்ற எங்களுக்கு கருத்து இல்லைன்னு கேட்குறாங்க.
அப்ப அவங்கள
மோடியை பத்தியோ அம்பேத் மோடியை பத்தியோ ட்ரம்பை பத்தியோ பேசுறதுக்கோ அரசியல் பேசுறதுக்கோ அப்ப என்கிட்ட மூளை இல்லைன்னு சொல்ல வராரா அப்படின்னு இப்ப இன்னைக்கு கொஸ்டின் பண்ணிருக்காங்களே.
ஆமா ஆமா, அது நியாயமான கேள்வி. இவன் அப்படித்தான் நினைக்கிறான்.
ம். ம், ம்.
அப்ப பொது விஷயம்லாம் அவங்களுக்கு தெரியாதா?
ம்.
அந்த பிள்ளைங்களும் அவங்களும் படிச்சுட்டு தானே வர்றாங்க. இவன் என்ன நினைக்கிறான்னா, நடிகைனா அஹ் இவங்களுக்கு வந்துட்டு ப்ராஸ்டியூட்டுன்னு நினைக்கிறான். அந்த லெவலில் தான் இவன் வச்சுக்கிட்டு இது பண்ணுறான்.
ம். ம், ம், ம்.
அதாவது இங்கே என்ன சட்டம் இருக்குது அப்படின்றது இவங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னா, even a prostitute without their consents நீங்கள் வந்துட்டு அவங்கள அப்யூஸ் பண்ண முடியாது.
ம், ம். ம், ம்.
அவர் ஒரு விலை மாதராக இருந்தால் கூட அவருடைய விருப்பமின்றி தொடக்கூடாதுன்றதான் சட்டம்.
ஆ, புரியுது. புரியுது.
அவரை நீங்கள் கேலி செய்ய முடியாது, கேலி செய்ய முடியாதுன்றதுதான் சட்டம்.
இல்ல, நடிக்க வந்தாலே அப்படி பார்வை சரியா? ஆ.
இல்லை, நடிகைகளை இவன் பார்க்குற அந்த மைண்ட் செட் இருக்கு இல்லையா, எல்லார்ட்டையும் இல்லை.
ம்.
இது இந்த மாதிரி ஒரு சில மூளை சொறியர்கள்ட்ட தான் இப்படி இந்த புத்தி இருக்கு, நாய் புத்தி இருக்கு.
ம். ம், ம்.
இவன்லாம் நீங்கள் திருத்த முடியாது. எல்லாரும் அப்படியும் பார்க்கல. இன்னைக்கு எவ்வளோ மாற்றங்கள் வந்துருச்சு. நடிகைகளுக்கு மரியாதை கொடுக்குற ஒரு குரூப்பு, அவங்க ஒரு தரப்பாக இருக்காங்க.
ம்.
நடிகர் நடிகைகளை ந- நடிகைகள்கிட்ட நடிக்கிறது, பொது இடங்கள்ல நடிக்கிறது, ஆஹ், திரைமறைவில் வக்கிரமாக நடந்து கொள்வது, அந்த ஒரு குரூப் தான் இன்னைக்கு பெரும்பான்மையாக இருக்கான். பொது இடங்கள்ல நாகரிக நய நயமான கனவான்கள் மாதிரி நடிச்சுக்கிறது, அஹ், பின்பக்கம் ரொம்ப வக்கிரமாக இருக்கிறது, ரூமுக்கு கூப்பிடுறது, அவங்களுடைய வாய்ப்பை பயன்படுத்தி அவங்கள அஹ், இந்த மாதிரி ஃபிசிக்கலாக தொந்தரவு பண்ணுறது, இப்படி ஆளுங்க நிறையா இருக்கான் சினி ஃபீல்டில். இன்னொரு குரூப்பு கிரிமினலாகவே இருக்கான், அவன் சிந்தனையாகவே கிரிமினல். அவன் தான் இந்த இந்த பத்திரிகையாளர்லாம்.
ம் ம்.
அவன் என்ன சொல்கிறான்னா, நீ நான் ஓன்ட்ட கேட்க, அதாவது அவனுடைய அணுகுமுறையே என்னன்னா, அவங்க சொன்ன மாதிரி அவங்கள ஒரு மனுஷியாவே நினைக்கல, அவங்க ஒரு சிந்திக்கிற ஒரு உயிராகவே அவன் நினைக்கல.
இல்லைங்க, அவன் இன்னைக்கு என்ன
அவன் என்ன நினைக்கிறான்னா, பச்சை பொறுக்கியா பேசுகிறான். உன்ட்ட அப்புறம் என்ன ட்ரம்பை பற்றி கேட்க முடியும்?
ம் ம் ம்.
நீ இப்போ உடம்பு எடை என்னன்னு கேட்ப, அப்புறம் நாளை அப்புறம் அதுக்கு பிறகு சைஸ் என்ன, பர்ஸ்ட் சைஸ் என்னன்னு கேட்ப.
ம்.
இப்படி ஆரம்பிப்பியா நீ இல்லையா?
இல்லை, இன்னைக்கு அவன் என்ன சொல்லிருக்கானா, இன்னைக்கு அவன் என்ன சொல்றான்னா, ஏங்க அவங்கள்ட்ட அதான் கேட்குறது இல்லை, எல்லாம் ஒரு சினிமா ரசிகன் வந்து அந்த வெயிட்லாம் தெரிஞ்சுக்க ஆசைப்படுவான், அதை கேட்கறதுல என்ன தப்பு? இன்னொன்று, பெண் சுதந்திரங்கிற பேரில் என்ன செய்வான், நீங்கள் ஆணுக்கு சுதந்திரம் இல்லையே, பெண் சுதந்திரங்கிற பேரில் ஆணுக்கு வந்து சுதந்திரம் இல்லாமல் போச்சு அப்படின்ற மாதிரி இன்னைக்கு பேசியிருக்கானே.
இல்லை, அதான் இது திரைப்பட சங்கம் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் சென்சிட்டிவாக வரணும்.
ம். ம்.
நம்ம நாசர், நம்ம கார்த்தி, இந்த மாதிரியான கொஞ்சம் சிந்திக்கக்கூடியவங்க தலைமைக்கு வந்திருக்கிறாங்க.
அறிக்கை விட்டுருக்காங்க. ம். ம்.
இப்போ அவங்க தான் இதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். நாசர் ஒரு பேட்டியில் அழகாக சொல்லியிருக்கார், எனக்கு பணம் இருக்கு, நல்ல மனைவி இருக்கிறாங்க, சொத்து சுகம்னு இருக்கிறேன், ஆனால் எனக்கு நல்ல மகள் இல்லை, எனக்கு இயற்கையில் எனக்கு ஒரு நல்ல பெண் குழந்தை எனக்கு இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளவு மகள்கள் இருக்கீங்கன்ட்டு எல்லா நடிகைகளையும் பார்த்து சொன்னார்.
ம். ம். ஓ ஓகே.
ரைட்டா? தன்னுடைய சொந்த மகளாக கருதி சொன்ன இதுதான் கண்ணியம், இதுதான் ஒரு பெண்ணை நடத்துறது.
ம். ம்.
அவ காதலிக்கிறா, அவ விரும்புறா, ஒருத்தனோடு வாழ்றா, இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
ம்.
அது ஏன் உங்க பொண்ணா இருக்க முடியாது, இருக்கக்கூடாது?
ம். ம்.
ஒரு பையன் இருக்கான், அவன் ஒரு பெண்ணோடு வாழ்றான், கருத்து முரண்பாடுன்னு சொல்றான், பிரிஞ்சிடறான், இன்னொரு பெண்ணோட வாழ்றான், இதை உங்களால் ஏற்றுக்க முடியுது. இதே நடிகைகளுக்கு நேர்ந்தால் அவங்க அந்த மாதிரி அப்படின்னு நீங்கள் பில்டப் பண்ணுறதுக்கு இனிமேல் எதிர்காலம் கிடையாது. இனிமேல் வந்துட்டு சுதந்திரம் இருக்கிற வரைக்கும் தான் வாழ முடியும்.
ம். ம்.
அது மட்டும் இல்லை, இன்னைக்கு எதிர்ப்புணர்ச்சி நடிகைகளிடம், பிள்ளைகளிடம், மாணவிகளிடம் எல்லாத்தையும் வந்துருச்சு.
ம்.
ஒரு தலைமுறை மாற்றமே வந்திருக்கு. எம் ஆர் ராதாவுக்கு அபிஷியலாகவே அவர் ரெண்டுக்கும் மேற்பட்ட மனைவிமார்கள், சரியா? எத்தனை பேருன்னு தெரில, ரெண்டு பேருக்கும் மேற்பட்ட மனைவிமார்கள்.
ம். ஆமாம்.
கலைஞரே ரெண்டு இல்லறம் வச்சு வாழ்ந்தவர்.
ஆமாம். ம்.
அந்த தலைமுறை அதை ஏற்றுக்கிறோம்.
ம்.
இன்னைக்கு வந்துட்டு ஸ்டாலின் இன்னொரு கல்யாணம் முடிச்சா ஏற்றுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
உதயநிதி இன்னொரு கல்யாணம் முடிச்சாருன்னா உடனே டைவர்ஸ் தான், சரியா?
கண்டிப்பா. ம்.
அப்ப இன்னைக்கு அது ஏன் அப்படின்னா, பெண்கள் மத்தியில விழிப்புணர்ச்சி அதிகரிச்சிருக்கு, பெண்கள் மத்தியில சிந்தனையும் வளர்ச்சி எல்லாமே வந்திருக்கு, சுயமரியாதை உணர்ச்சி வந்திருக்கு.
கண்டிப்பா. சூப்பர். ம். ம்.
நடிகைகளாக இருந்தால் கூட அவங்க விருப்பம் சார்ந்து யாரு கூடயும் போறாங்க வராங்கன்றதை யாரும் கேள்வி கேட்க முடியாதே.
ம். ம்.
இல்லையா? அவங்க என்ன பொது இடத்துல பொது இடத்துல பாலியல் உறவு வச்சுக்கிட்டாதான் நீங்கள் இது பண்ண முடியும்.
ம்.
மற்றபடி அவங்க அவங்களுக்கு பிடிச்ச நபர்களோடு கண் ஒரு இசையோடு போகிறாங்கன்னா நீங்கள் பயில்வான் மாதிரி அதை பேச முடியாதுல்ல, பயில்வான் தரத்தில் நின்று போக்க முடியாதுல்ல.
ம். ம். ம்.
இன்னும் சொன்னால் தமிழ் சினிமாவை நீங்கள் இப்போ ஆதிக்கம் செலுத்துகிற கலாச்சாரம் பயில்வான் கலாச்சாரம் தான்.
ம். ம். ம்.
உண்மையிலேயே இந்த அந்த நடிகை பீச்சில் போய் பயில்வானை வந்துட்டு அரைஞ்சாங்க.
ஆமா.
அது அர அரைஞ்ச கதை தான் அது ஏற்கனவே.
ம்.
அவன் இன்னும் திருந்தலை, அந்த பயில்வான் பண்ணி இன்னும் திருந்தலை. அவங்க பீச்சில் போய் கேட்டு அதை பதிவு பண்ணி அதை போட்டாங்க.
ம்.
அதனால் வந்த பிரச்சனையில பூரா எதிர்கொண்டாங்க.
இல்லை சார், அப்போ இன்னைக்கு என்ன சொல்கிறான் அந்த ஆளு? ஏங்க ஒரு சினிமாவுக்கு வந்துட்டா உங்களுக்கு அவங்க என்ன நிருபர் கேட்குறாங்க, உங்கள் பொண்ணுக்கோ உங்கள் மகளுக்கோ இப்படி ஒரு உங்கள் ப உங்கள் மனைவிக்கு இப்படி தான். ஏங்க என் பொண்ணே கூட சினிமாவுக்கு வந்துட்டா வெயிட்டு கடை நான் ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டேனே, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? மன்னிப்பு கேட்க வாய்ப்பே இல்லைன்றாரு இந்த அன்னைக்கு சொல்கிறான் அவன்.
அதான் அந்த அளவுக்கு ஊறி போன மனோபாவம் என்னன்னா, பெண் என்பவளை மனிதராகவே கருதுறதில்ல.
ம். ம்.
மனுஷ ஜென்ம லிஸ்ட்லேயே இவங்க வச்சிருக்கிறதுல பெண் என்பதை என்னன்னா எளிதாக அபியூஸ் பண்ணக்கூடிய ஊமைகள் பட்டியலில் தான் அவன் வச்சிருக்கிறான்.
ம்.
வாய் இல்லாதவர், கண்ணு இல்லாதவர், ஊமைகள், பலவீனர்கள், இந்த லிஸ்ட்ல தான் வச்சிருக்கிறான். நீங்க இந்த கோயம்புத்தூர் சம்பவத்திலேயே பாருங்களேன், குற்றம் மு குற்றச்சாட்டு முழுக்க யார் மீது வந்திருக்குன்னா அந்த ஜோடி மேலதான் வருது.
ம். ம். ஆமாம்.
சரி, கார் பழுதாகி நின்றா ஒரு ஜோடி நிற்கிறாங்க, நைட்டு பன்னிரெண்டு மணியா இருக்கு, ரைட்டா?
ம். ம்.
பன்னெண்டு மணிக்கு நைட்டில் ஏற்கனவே தான் இரவில் காரில் போகாதீங்கன்னு சொல்லியிருக்கேன், எதுக்கு நைட்டில் போனீங்கன்னு பேசுறதா?
ம். ம். ம்.
இரவுல பல சம்பவங்கள் நடந்திருக்கு. இந்த மாதிரி கார் ப இந்த மாதிரி வாகனங்கள் பழுதானவங்க இந்த மாதிரி தாக்குதலுக்கு ஆளானது உண்டா இல்லையா?
ம். ம்.
சரியா? இரவுல இது நிர்பயா யாரு? பொது போக்குவரத்துல பஸ்ஸில் போனவங்க தானே, அவங்கள தானே ரேப் பண்ணி கொலை பண்ணா இல்லையா?
ம்.
அப்போ நீங்கள் திரும்ப திரும்ப இதையே பேசுறது மூலமா, அது மட்டும் இல்லை, லாட்ஜில் தங்கி சென்ற ஜோடிகள் பின்தொடரப்பட்டு மிரட்டப்பட்டு இதே போல் பாலியல் பலாத்காரம் நடக்கும் நடந்திருக்கு.
இல்லை, நடந்திருக்கு, நிறைய சம்பவம் நடந்திருக்கு. ம்.
அப்போ இந்த இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ச சமூகமே நீங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்காத இடமாகவும் அந்த கிரிமினல் புத்தி இருக்கிறவன் பூரா இதை இந்த வேலையை செய்கிறான்.
அப்போ பா அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இடமா இருக்கு. அப்போ திருத்தப்பட வேண்டியது இவர்கள் தான். இன்னும் சட்டங்கள் கடுமையாகணும். இவன் நம்ம இவனெல்லாம் வந்துட்டு டப்புன்னு போலீஸ் வந்துட்டு உள்ளே பிடிச்சி போடணும். அல்லது இந்த திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம், இவங்கெல்லாம் கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்கணும்.
ம்.
எவ்வளோ சினிமாக்கள் வந்துருச்சு, காலம் கடந்துருச்சு. இந்த மாதிரி பேசுகிறவங்க இது பண்ணுறவங்க மூலமா உடனடியாக நடிகைகளுக்கு ஆதரவாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்கணும்.
இல்லை இல்லை இவ்வளவு நடந்து மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்கிறான்ல அவன்.
ஆமாம், நீங்கள் கேரளாவை ஒப்பிடும்போது தமிழ்நாட்டு திரைப்பட சூழல் கேவலமாக தான் இருக்குது.
ஓ
ஏன்னா இப்போ இந்த பெண்களுக்கு எதிரான மீட்டூ கேம்பெயின் வந்துச்சு இல்லையா?
ஆமாம்.
இப்போ மீட்டூ கேம்பெயினில் கேரளாவில் நடவடிக்கை எடுத்தாங்க.
ம் ம்.
அந்த திரைப்பட சங்கமும் கூட அதுக்கு உரிய நடவடிக்கைகள் எடுத்துச்சு, ரெஸ்பாண்ட் பண்ணுச்சு.
ஆமாம்.
ஆனால் தமிழ்நாட்டில் பூரா வாய் மூடிட்டு இருந்துக்கிட்டாங்க.
ம்
எல்லா சம்பவங்கள் பற்றியும் இது வந்தது. அட்லீஸ்ட் என்னன்னா ஒரு விளக்கங்களாவது கேட்டிருக்கலாம், சோகாஸ் நோட்டீஸாவது விட்டுருக்கலாம், அது கூட விடலை. அப்போ எல்லாரும் எப்படி இருக்கான்னா, இதெல்லாம் சகஜம், ஏற்றுக்க. இது என்னன்னா, இது ஒரு திறந்த வெளி போட்டி, வேட்டைக்காடு, இதில் நீ தப்பி பழச்சிக்கோ, புகார்னு கொண்டுக்கிட்டு வராது. அப்புறம் என்னத்துக்கு இந்த சங்கங்கள், அப்புறம் என்னத்துக்கு பெரிய கிரீடம் வச்ச நடிகர்களும் இவங்களும் இதுக்கு நிர்வாகிகளாக இருக்காங்க இல்லையா?
ம்.
அர்த்தம் இல்லாத ஒரு விஷயமா மாறுது. அதனால ஒன்று கௌரி கிஷான் அந்த இஷ்யூவை வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். இந்த மாதிரி
வாழ்த்துக்கள். ஆனால் அவன் திரும்பவும் நான் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்றானே, ராவாக பேசுறானே அவன்.
ஆமாம், போலீஸில் புகார் கொடுக்க வேண்டியதா? அடுத்து போலீஸில் புகார் கொடுக்க வேண்டியதா?
ம்
நீ சைஸ் கேட்பையா? நீ அடுத்தடுத்து எவ்வளோ இதில் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா?
ம் ம்
இந்த மார்பக சைஸ் கேட்பாங்க.
ம்
நீங்கள் அந்த உள்ளாடை உடுத்துறீங்கல்ல, பர்ஸ்ட் சைஸ் கேட்குறது.
ம்
இது இந்த இந்த இதெல்லாம் திமிர் பிடிச்ச பாலியல் சீண்டல்கள், துன்புறுத்தல்கள்.
ம்
இவன் அதை வேற மாதிரி கேட்டிருக்கான்,
ம்.
இடம் என்னன்னு கேட்டிருக்கான். புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
அப்போ ஒரே டைப்பிலான சிந்தனை முறை தான், கியூரியாசிட்டி தான், பாலியல் வைக்கிற வைக்கிறமான கேள்வி தான் இது.
ம்
அப்போ இது காவல்துறையில் புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கணும். அப்போ தான் பயப்படுவான். ஒரு ரெண்டு பேரையாச்சும் பிடிச்சி உள்ளே போட்டாதான் கொஞ்சமாச்சும் பயப்படுவாங்க.
ம்.
ஜெர்மனியில் நீங்கள் கண்ணில் சிக்னல் கொடுத்தா அது வந்துட்டு அது அவங்களை பாதிக்கிற அளவுக்கு நீங்கள் அதை செஞ்சுருந்தீங்கன்னா வழக்கில் வரும்.
ஓ.
அது மட்டும் இல்லை, உலகமே இப்படி கேவலப்பட்டு தான் கிடக்கு. பெல்ஜியம் அதிபர்னு நினைக்கிறேன், பெல்ஜியம் அதிபர் நடந்து வர்றாங்க, பெண் அதிபர் நடந்து வர்றாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
ஒருத்தன் கூடயே வந்து கையை போட்டு முத்தம் கொடுத்துட்டான். அபியூஸ் நடக்குது. யாருக்கு?
பெண் அதிபருக்கு.
அதிபருக்கு.
ம்.
அவங்க நினைச்சா சுட்டுட்டு சரியா வழக்க பார்க்கலாம்.
ம்.
தற்காப்பு இன்டெஃபென்ஸு ஒரு ஜ ஜனாதிபதி அவன் பாலியல் சீண்டலா கொலை முயற்சியான்னு சொல்லிட்டு அவங்க துப்பாக்கி எடுத்து சுட்டாலும் நீங்கள் கேள்வி கேட்க முடியாது.
ம்.
நான் தற்காப்புக்கு அவனை சுட்டேன்னு சொல்லலாம். சரிங்களா? அவ்வளவு ஹை ப்ரொஃபைல் இருக்கிற பெண்ணை கூட அந்த நாட்டில் இந்த வேலை பார்க்குறேன்.
அப்படி இருக்கு. இன்னொரு பக்கம் ஆப்பிரிக்க அதிபர் வந்து பதினஞ்சு மனைவிகளோட அந்தந்த நாடுகளுக்கு போயிட்டு இருக்காரு.
ஆ பதினஞ்சு மனைவிகளோட இது ஃப்ளைட்டில் இறங்கி
இதுவும் நடக்கத்தானே செய்யுது.
அமெரிக்க அதிபரை சந்திக்க வர்றாரு. அது மட்டும் இல்லை, அவங்க அப்பா நூறு மனைவி வச்சிருந்தவரா, நூத்தி சில்லற மனைவிகளை வச்சிருந்தவர்.
ம். அப்போ ஒரு ஒரு எண்பத்தஞ்சு குறைஞ்சிருக்கு அப்படின்னா.
ஆமா
அப்ப பெண்களோட பார்க்கக்கூடிய பார்வை எல்லா காலகட்டத்திலும் எல்லா நாடுகளிலும் அப்படித்தானே இருக்குது.
ஆமா. இது முக்கியமா இப்ப இது போன்ற gouri kishan போன்ற இன்னைக்கு இளம் பெண்கள் சுயமரியாதை உணர்ச்சியோடு வந்து சண்டை போடுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் முக்கியம்.
ம். தொடர்ந்து ஆனா அவன் அடங்குற மாதிரி இல்லையே, தொடர்ந்து பேசிட்டே இருக்கானே.
அவன் அடங்குறான் அடங்கலை, இது ஒரு கலகம். இந்த சுயமரியாதை உணர்ச்சி யாராக இருந்தாலும் வேணும். பெண்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவங்க ஏதோ ஒரு இடத்துல சில டிஸ்அட்வான்டேஜான ஏரியான்னு ஒன்று நினைக்கிற இடத்துல பேச மாட்டேங்கிறாங்க.
ம்.
இப்போ என்ன பிரச்சனை தெரியுங்களா? உண்மையிலேயே இப்போ இந்த கௌரி பேசிட்டாங்களா, அப்படியே கட்டம் கட்டுவாங்க.
ம்.
நிறைய படங்கள் சினிமாக்கள் எல்லாத்துலேயும் தவிர்க்க பார்ப்பாங்க. அப்போ அவ்வளோ பெரிய லாஸை இவங்க இழக்கிற ஒரு நிலைமை இன்னைக்கு திரைச்சூழல்ல நிலவுது.
ஆனா இன்னைக்கு எல்லா தரப்புலையும் அவருக்கு ஆதரவு தானே அதிகமா இருக்கு இன்னைக்கு.
இல்லை, நீங்கள் ஆதரவுன்றது பொதுவாக ஊடக ஆதரவாக பார்க்காதீங்க, தொழில் ஆதரவு ரொம்ப முக்கியம்.
இல்ல ஊடகம் இல்லை, பிரபலங்களே சொல்றேன் நான்.
இந்த மாதிரி குரல் கொடுக்குற பிள்ளைங்களுக்கு தொழில் ஆதரவை கெடுத்துருவாங்க, மொத்தத்துக்கு ரொம்ப கெடுத்துருவாங்க.
ம்.
அவங்க பாடகி சின்மயிக்கு அந்த மாதிரி ஆச்சு. அப்படி ஆமாம், அவங்களுக்கு அந்த மீட்டு கேம்பெயின் பண்ணதில் நிறைய எதிராக திரும்பிச்சு, பா திரைப்பட வாய்ப்புகளே நிறைய பறி போச்சுன்றது அவங்க ஆதங்கம்.
சின்மயி இந்த இந்த விஷயத்துல ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அவங்களுக்கு. ம். ம், ம்.
அப்போ என்னன்னா, திரைத்துறையே வந்துட்டு ரொம்ப கேவலமாக இருக்குன்றது அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கொஞ்சம் முற்போக்காக சிந்திக்கக்கூடிய இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் இது போன்ற நடிகைகளை உற்சாகப்படுத்தணும், அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், பரிந்துரைக்கணும், அவங்களெல்லாம் வளர்த்து விடணும். அப்போ தான் ஒரு கலை கலைத்திறமையை நோக்கி சினிமா போகும். வெறும் இந்த பாலியல் பாலியல் ப்ரொஜெக்ஷன்ஸு, ஆகாத சும்மா அஞ்சு சண்டை நாலு பாட்டு, ரெண்டு அம்மா சென்டிமெண்ட்டும் ஒரு தங்கச்சி சென்டிமெண்ட்டும் இந்த சினிமா வந்துட்டு கேவலமாக இருக்குல்ல, அது ஒழியணும்னா உண்மையிலேயே இன்னும் வந்துட்டு ஒரு கலைத்தன்மை சினிமா தமிழ் சினிமாவுக்கு கிடைக்கணும். சர்வதேச சினிமாக்களோடு ஒரு கலை போட்டிக்கு தமிழ் சினிமா போகணும்னா பெண்களினுடைய சுதந்திரமான பங்கேற்பு ரொம்ப அவசியம். பெண் கலைஞருடைய சுதந்திரமான பங்கேற்பு அதுதான் அளவுகோலை. பெண் கலைஞர்கள் எவ்வளோ சுதந்திரமாக பங்கெடுக்கிறாங்களோ நடிப்புகள்லையும் எல்லா திரையினுடைய க எல்லா தொழில்நுட்பம் மற்றும் கலை இரண்டு ஏரியாக்கள்லையும் பெண்கள் எவ்வளோ தூரம் சுதந்திரமாக பங்கெடுக்கிறாங்களோ அவ்வளோ தூரம் இது ஒரு கலைத்துறையாக தமிழ் திரைத்துறை வளர்வதற்கான வாய்ப்பு அப்போத்தான் உருவாகும். அது இல்லை அப்படின்னா இது மலினமான ஒரு திரைப்போக்கு தான் அதிகமாகிட்டே போகும். ஆந்திரா சினிமாக்களோடும் நீங்கள் தரந்தாழ்ந்த சினிமாக்களோடும் போட்டி போடுற நிலைமை தான் வரும். இது ஆந்திரா சினிமா நான் பத்தாம்பது ரூபா சொல்ல, கொஞ்சம் பாலையா மாதிரியான சினிமாவை சொல்கிறேன்.
ம் புரியுது.
ஆந்திராவிலையும் நல்ல சினிமாக்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அது அப்போ அந்த மாதிரி ட்ரெண்டோட நல்ல திரைப்போக்குகளோடு போட்டி போடுற ஒரு முறை வேணும் அப்படின்றதுக்காக நம்ம சொல்கிறோம்.
இல்லை சார், அவன் என்னதான் நீங்கள் இவ்வளவு தூரம் விளக்குறீங்க, ஒரு கலையாக பார்க்கணும், ஒரு மனுஷியாக பார்க்கணும், உலகம் பூரா பொறுத்தா இருக்குது, அதுக்கு கோயம்புத்தூர் விஷயத்தை கூட சொன்னீங்க. ஆனால் அந்த நபர், சம்மந்தப்பட்ட அந்த நபர் திமிரா தான் இன்னைக்கும் பேசுகிறான். நான் வந்து நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், வெயிட்டுன்னு கேட்குறது சினிமாவில் ரசிகர்கள் விரும்புவாங்க, நான் ஒருபோதும் மன்னிப்பு கேட்க மாட்டேன் இன்னைக்கு திமிரா பேசுகிறானே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
பீச்சில் அந்த பயில்வான ரேகா நாயர் செருப்பு கழட்டி அடிக்க போனாங்க இல்லையா, அந்த மாதிரி நாலு பேர் அடித்தா சரியா வரும்.
ஆமாம் ஆமாம், அடிக்கிற அளவுக்கு போகிறது சரியா?
ஆமாம், வேற வழி கிடையாது. அவனை இப்போ அந்த பொண்ணு ரொம்ப பொலைட்டாக விளக்கம் கொடுக்க போகிறாங்க, கேட்கல.
ஆமாம்.
அப்போ ரேகா நாயர் ஸ்டைல் தான் கரெக்டு.
ம் ம்
இது செருப்பை கழட்டி பயில்வானை பீச்சில் வச்சு கொடுத்த கொடுத்தான்.
ம்
இன்னைக்கு பயில்வான் வந்துட்டு பயில்வானுடைய இந்த சேட்டையை குறைஞ்சிருக்கு, ஒழுங்காக இருக்கிறான், பொது இடங்கள்ல ஒழுங்காக பேசணுன்றதே வந்திருக்கு.
ம் ம்
அதனால ரேகா நாயர் செஞ்ச முறைகளில் உங்கள் கௌரி கிஷாவும் செருப்பை கழட்டி அடிக்கிறத தவிர வேற வழி இல்லை. திரும்ப திரும்ப அதை பேசுனா செருப்பை கழட்டி தான் அடிக்கணும்.
ம்
என்ன செய்யணும், என்ன செய்ய முடியும், வேற வழி இல்லையே.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.